ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து, ஆறாம் திருமொழி, ஏழாவது பாசுரம். இது ராமாவதாரம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பரந்திட்டு நின்ன படுகடல் தன்னை இரந்திட்ட கைமேல் எரிதிரை மோத கரந்திட்டு நின்ன கடலை கலங்க சரந்தொட்ட கைகளால் சப்பாணி சாங்க விற்கையனே சப்பாணி. பரந்திட்டு நின்ன படுகடல் தன்னை இறந்திட்ட கைமேல் எரிதிரை மோத கரந்திட்டு நின்ன கடலை கலங்க சரந்தொட்ட கைகளால் சப்பாணி சார்ங்க விற்கையனே சப்பாணி. பரந்திட்டு நின்ன படுகடல் தன்னை, விசாலமாக பறந்து கிடந்த அந்த கடல் முன்னாடி நின்று ராமன் இறந்திட்ட கைமேல், அவன் இறந்திட்டான். என்ன இற என்ன இறந்திட்டான்? நாங்கள் லங்கைக்கு போகணும், கொஞ்சம் வழி விடணும். என்ன அங்கே சீதையை வந்து ராவணன் சிறை வைத்திருக்கிறான், அதனால் விடணும், நீங்கள் வழிவிடணும்னு கடலை வேண்டி கொண்டு நிற்கிறான் ராமன். அதுதான் அந்த இறந்திட்ட கைமேல். அப்படி கை நிற்கிற போது எரிதிரை மோத, கடல்லேருந்து எரிய எரியப்படுகின்ற அந்த அலைகள் வந்து அவர் கையில் மோதுறது. ராமனுக்கும் வந்துடுத்து. பரந்திட்ட பரந்திட்டு நின்ன படுகடல் தன்னை இறந்திட்ட கைமேல் எரிதிரை மோத, கோவம் வந்துட்டா. கரந்திட்டு நின்ன கடலை கலங்க, கரந்திட்டுனா மறைந்து கொண்டிருந்த கடலை, கடல் அரஸ் கடல் ராஜன் சமுத்திரராஜன் கலங்கும்படியாக சரந்தொட்ட கைகளால் சப்பாணி, அம்பை வில்லையும் கையில் எடுத்துட்டார் ராமர். சொன்னார், சாகரம் சோஷயிஷ்யாமி, இந்த கடலை வற்றடிக்கப் போகிறேன் என்று அந்த சரந்தொட்ட கைகளால் சப்பாணி, அம்ப விடலை. சமுத்திரராஜன் புரிஞ்சுட்டு வழிவிட்டான். அணை போடுவதற்காக வழிகளை சொன்னான் அப்படின்னு நமக்கு தெரியும். வானரங்களை கொண்டு அணை கட்டி இலங்கை சென்று சீதையை மீட்டான் ராமன் என்பதுதான் நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட கரந் சரந்தொட்ட கைகளால் சப்பாணி சார்ங்க விற்கையனே சப்பாணி, அந்த இறந்திட்ட கைமேல் எரிதிரை மோத, அப்போ கோவம் வந்துடுத்து. கரந்திட்டு நின்ன கடலை கலங்க, கடந்திட்டுனா மறைந்து கொண்டிருந்த சமுத்திரராஜன் கலங்கும்படியாக ஏன் கலங்கினான்? சாகரம் சோஷயிஷ்யாமி, இந்த கடலை முற்றுதுமாக நான் வற்றடிக்கிறேன்னு ராமன் ஒரு பிரதிஜை பண்ணும்போது அவன் வந்து சொன்னான். அதான் விஷயம். பாசுரம் புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. படிச்சுடலாமா? பரந்திட்டு நின்ன படுகடல் தன்னை இறந்திட்ட கைமேல் எரிதிரை மோத கரந்திட்டு நின்ன கடலை கலங்க சரந்தொட்ட கைகளால் சப்பாணி சார்ங்கவிற்கையனே சப்பாணி. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.